நெகிரி செம்பிலானில் முதியவர் தலைவராக இருக்கும் கூட்டுறவு கழகத்திற்கு சொந்தமான 422,440 வெள்ளியை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவருக்கு எதிராக இங்குள்ள செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நேற்று குற்றஞ்சாட்டப்பட்டது. நீதிபதி சுலைமான் அகமது தர்மிசி முன்னிலையில் தமக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டை ஃபெல்டா பாலோங் அம்பாட் நெகிரி செம்பிலான் பெர்ஹாட் என்ற கூட்டுறவு கழகத்தின் தலைவரான 73 வயது ஜெனோல் இஷாக் மறுத்து விசாரணை கோரினார். கடந்த 2020 ஆகஸ்ட் மற்றும் 2021 நவம்பர் மாதத்திற்கு இடையில் கிமாஸ் ஜாலான் டம்பானில் உள்ள வங்கியில் இருக்கும் கூட்டுறவு கழக கணக்கில் இருந்து தனது சொந்த உபயோகத்திற்காக நேர்மையற்ற முறையில் பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை, பிரம்படி மற்றும் அபராதம் விதிக்க வகை செய்யும் தண்டனை சட்டத்தின் 403வது பிரிவின் கீழ் அம்முதியவர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். தனது கட்சிக்காரர், மனைவி மற்றும் நான்கு பேரை குழந்தைகள் பராமரிக்க வேண்டிய நிலையில் உள்ளதோடு உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அரசு தரப்பு பரிந்துரைத்த ஒரு நபர் உத்தரவாதத்துடன் கூடிய 40,000 வெள்ளி ஜாமீன் தொகையை குறைக்கும்படி ஜெனோல் இஷாக்கின் வழக்கறிஞர் ஷஹிதா முஸ்லிமா ரோஸ்லானி நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கை மே 30ஆம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒவ்வொரு மாதமும் MACC அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் மற்றும் வழக்கு முடியும் வரை அவரது பாஸ்போர்ட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்ற கூடுதல் நிபந்தனையுடன் ஓர் உத்தரவாதத்துடன் 20,000 வெள்ளி ஜாமீனில் விடுவித்தது. விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.